Welcome to free style Aimpon jewellery. இன்றைக்கி நம்ம வந்து ஐம்பொன் கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐம்பொன் செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். முகப்பு செயின், நார்மல் செயின், இந்த செயின் கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் செயினுக்கு மேலே வந்து கோல்டே ஏற்றிருக்கோம். 150 மில்லிகிராம் ரியல் கோல்டே, 24 கேரட் கோல்டே வந்து பிளேட்டிங் போட்டிருக்கோம். இந்த பாலிஷ்க்கு 10 மாதம் கேரண்டி கொடுக்குறோம். ரியல் கோல்டே வந்து செயினுக்கு மேலே ஏற்றுறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இச்சிங் ப்ராப்ளம் வராது. கழுத்தை அரிக்கிறது, நெக்கு வந்து பிளாக் ஆகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கோல்டு செயின் வாங்கி போட்டோம்னா நமக்கு என்ன மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் அப்படியே வந்து நம்ம ஐம்பொன் செயினில் செஞ்சு கொடுக்குறோம். ஒர்க்குமே வந்து கோல்டு ஒர்க்கு தான். கோல்டோட ஃபினிஷிங் அப்படியே வந்து நம்ம ஐம்பொன் செயினில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இது எல்லாமே வந்து தங்க வேலை செய்கிற ஆசாரிங்க தான் வந்து ஐம்பொன் செயின் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஃபினிஷிங் உங்களுக்கு கோல்டுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் டிசைன் தான். கையில் செய்யக்கூடிய டிசைன் தான் வந்து நம்ம ஐம்பொன் செயின் எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஐம்பொன் செயினோட கலெக்ஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் வந்து மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ரிப்ளை வரும். ரிப்ளை லேட் ஆகுதுன்னா நீங்கள் அடுத்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவாங்க. நம்ம சேனலோட ரெகுலர் அப்டேட் வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.